திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்வதற்காக வந்த சட்டமன்ற பொதுக்கணக்கு குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலான குழுவினர் போலூரில் நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால கட்டுப்பாடு பணிகள் மற்றும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளரை சந்தித்த செல்வ பெருந்தகை, இந்த மேம்பாலம் கடந்த ஏழு ஆண்டுகளாக கட்டி முடிக்கப்படாமல் உள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் எழுந்த புகாரின் அடிப்படையில் இந்த பணிகளை ஆய்வு செய்ததாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக மன்ற கூட்டரங்கில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது கணக்கு குழு செல்வ பெருந்தகை எம் எல் ஏ தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர்.
இன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு காலையில் கள ஆய்வு செய்து தற்பொழுது கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தின் முடிவில் குறிப்பாக உள்ளாட்சித்துறை, வணிக வரித்துறை, தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கல்வித்துறை பல துறைகளில் இன்று வாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இன்று இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கெல்லாம் பதிலளித்திருக்கிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நீண்ட நெடிய நாட்களாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவித்து பதினெட்டாம் தேதி டெண்டர் விடப்பட்டு இன்னும் பணி நிறைவேறாமல் இருக்கின்ற போலூர் மேம்பாலம், ரயில்வே மேம்பாலத்தை இன்று ஆய்வு செய்தோம். ரயில்வே துறை அதிகாரிகளை வரவழைத்து அக்டோபர் பதினைந்துக்குள் இதை முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அக்டோபர் பதினைந்துக்குள் இந்த கூட்ட இந்த பாலத்தை கட்டி முடித்து விடுவோம் என்று ரயில்வே துறை சார்பாக உறுதியளித்து கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நவம்பர் மாதம் திறக்கின்ற வகையில மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணிப்பா மேற்பார்வையில் துரிதமாக இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.